உங்களோட ஃபங்க்ஷன்ஸ் பாதிக்கப்பட்டாலோ இல்லை வலி அதிகமாக இருந்தாலோ, இந்த முழங்கால் மூட்டு வலி ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா தேய்மானத்தினால வருது. மூட்டு மாத்து ஆப்ரேஷன் வந்து வலி போக்குறதுக்காக மட்டும்தான் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி உங்களை யாருக்காச்சும் முழங்கால் மூட்டு வலி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அவங்கள பரிசோதனை பண்ண டாக்டர் வந்து அவங்களோட முழங்கால் மூட்டெல்லாம் ஃபுல்லாக அரிச்சு போச்சு, ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் இருக்குது, கம்பல்சரியாக மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்களா? அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி Tamil Spine Doctor for Pain Relief இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து உடனடியாக வரும். நீங்கள் அதை பார்த்து ப பலன் பெறலாங்க. சரிங்க, இப்போ இந்த முழங்கால் மூட்டு வலி ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா தேய்மானத்தினால வருது. இந்த தேய்மானம் பார்த்தீங்கன்னா மைல்டு, மாடரேட், சிவியர் மூணாக பிரிச்சுக்கலாங்க. இந்த மைல்டு அண்ட் மாடரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஊசி, மாத்திரை, பிசியோதெரப்பி, இல்லைனாக்கா அக்குபஞ்சர், இது மாதிரி வகையில் வந்து மூட்டு ம வலியை வந்து குறைச்சிக்கலாம். இதே சிவியர் ஃபார்மில் பார்த்தீங்கன்னாக்கா மூட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உருகுலைஞ்சு வீக்கத்தோட ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்த்தோபெடிக் டாக்டர் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பேஷண்ட் வந்து மூட்டு மாத்துறதை பற்றி யோசிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று எனக்கு வேணாம் டாக்டர், எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனால் முட்டுக்குள்ளே சீ பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தேக்கி தேக்கி தான் நடக்கிறாங்க, இந்த இந்த நிலைமை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது, அதனால் எனக்கு வேணாம், அந்த ஆப்ரேஷன் வேணாம்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து டாக்டர் கையில் சுத்தமாக காசு இல்லை, என்னால் பண்ணிக்க முடியாது டாக்டர்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு படி தாண்டி சில கோமார்பிடிட்டிஸ், அதாவது இதயத்தில் பிரச்சனை இல்லை கிட்னியில் பிரச்சனை, இதனால் வந்து மயக்கம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மயக்க டாக்டர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூட்டு மாற்று ஆப்ரேஷன் வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மூட்டு மாற்று ஆப்ரேஷன் வந்து வலி போக்குறதுக்காக மட்டும்தான் பண்ணுவாங்க. நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களோட ஃபங்க்ஷன்ஸ் பாதிக்கப்பட்டாலோ இல்லை வலி அதிகமாக இருந்தாலோ அப்போ மட்டும்தான் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் ஆர்த்தோபெடிக் டாக்டர் சொல்லுவாங்க. அப்போ அந்த வலியை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணோம்னா போதுங்க, நம்ம மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பற்றி எதுவுமே சிந்திக்க தேவையில்லை. அப்போ வேறு என்னென்னலாம் வலி இருக்குன்றதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் அடுத்த சந்திப்பில் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் Tamil Spine Doctor for Pain Relief இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய இந்த விளக்கம் அடுத்த முறை உங்களுக்கு வந்து அடையும். அதை பார்த்து நீங்கள் பலன் பெறலாம். நன்றி, வணக்கம்.